இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணி மோதும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் மூன்றாம் நாள் ஆட்டத்தில் அஸ்வின் விலகல். மறுபுறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அதிரடி சதம் அடித்து அசத்தல். இந்திய டெஸ்ட் அணியில் அஸ்வின் ஐநூறு விக்கெட்டை கைப்பற்றி அசத்தினார். அதன் பின் அவர் மூன்றாம் நாள் ஆட்டத்துக்கு முன்னர் அவர் தாயார் உடல்நலக்குறைவால் டெஸ்ட் போட்டியில் பாதியிலேயே விலகினார். அவருக்கு பதிலாக டெஸ்ட் போட்டியில் பதினோராவதாக ஃபீல்டரை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் பத்து பேர் மட்டுமே பேட்டிங் செய்ய வேண்டும். அவருக்கு பதிலாக வேறொரு பிளேயர் பேட்டிங் மற்றும் பவுலிங் பண்ண முடியாது. அவர் வேண்டுமானால் மீண்டும் அணியில் பிளேயிங் லெவனில் ஸ்ட்ரெயிட்டவே வந்து ஆடலாம் என்று ஐசிசி விதிமுறைகள் கூறுகிறது. அடுத்து மூன்றாம் நாள் ஆட்டத்தில் முகமது சிராஜ் நான்கு விக்கெட்டை கைப்பற்றினார். இங்கிலாந்து அணி முன்னூற்றி பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து விளையாடிய இந்திய அணியின் ஓபனர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் முதலில் ஆமை போல் எழுபத்தி மூணு பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்கள் அடித்திருந்தார். அதன் பிறகு முயல் போல் இங்கிலாந்து அணியின் மெயின் பவுலரான ஜேம்ஸ் ஆண்டர்சன் ஓவரில் அடுத்தடுத்து பதினாலு ரன்களை விளாசினார். அதன் பின் நூற்றி இருபத்தி ரெண்டு பந்துகளில் சதம் விளாசி சேவாக் சாதனையை சமன் செய்தார் யசஸ்வி ஜெய்ஸ்வால். மறுபுறம் சுப்மன் கில் பொறுமையாக விளையாடி அரை சதம் அடித்தார். அடுத்து ஜெய்ஸ்வால் பேக் ஸ்பேசம் காரணமாக களத்திலிருந்து வெளியேறினார். அவர் மீண்டும் நாளை விளையாடுவார் என்பது சந்தேகம்தான். இந்திய அணியானது ஐநூறு ரன்களுக்கு மேல் டார்கெட்டை செட் செய்தால் இந்திய அணி மூன்றாவது டெஸ்ட் போட்டியை அஸ்வின் இல்லாமல் வெற்றி பெற முடியும். நன்றி. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.